Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, குக்கரில் பால் பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க, அதுக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். நான் இதுக்கு வந்து பச்சரிசி வந்து 2 டம்ளர் எடுத்துருக்கிறேன். அதை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதும். இப்போ வந்து குக்கரில் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 5 டம்ளர் தண்ணி அப்படிங்கிற அளவில், இப்போ நான் 2 டம்ளர் அரிசிக்கு வந்து நான் 9 டம்ளர் 10 டம்ளர் ஊற்றணும். ஆனால் நான் 9 டம்ளர் தண்ணி வந்து குக்கரில் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் தண்ணி தாராளமாக வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து பொங்கல் நல்லா வந்து சூப்பராக இருக்கும். அதனால் வந்து 9 டம்ளர் தண்ணி நான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா 10 டம்ளராக கூட எடுத்துக்கலாம். 9 டம்ளர் தண்ணியும் நான் 1 டம்ளர் வந்து பாலும் எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா சூடான பால் இருந்தாலும் சரி, ஆறுன பால் இருந்தாலும் சரி, எதுனாலும் சரி, ஒரு டம்ளர் வந்து பால் எடுத்துக்கோங்க. 9 டம்ளர் தண்ணி, 1 டம்ளர் பால். ஸோ டோட்டலாக வந்து 10 டம்ளர் ஆகிடுச்சு. ஸோ 10 டம்ளர் அதை எடுத்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது பால் பொங்கலுங்கிறதுனால பால் 1 டம்ளர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவும் ஒரே மாதிரி வெண்பொங்கல் சக்கரை பொங்கல் தான் வைக்கிறோம். பொங்கல் டைம் மட்டும்தான் இந்த பால் பொங்கல் வைப்போம். அப்படி இல்லாமல் நார்மல் டேஸ்லேயும் இந்த மாதிரி பால் பொங்கல் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக வந்து வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நாங்கள் எப்போவுமே பொங்கல் டைமில் வந்து பார்த்திங்கன்னா 3 பொங்கல் பண்ணுவோம். வெண்பொங்கல், பால் பொங்கல், சக்கரை பொங்கல் 3மே பண்ணுவோம். அது போக எடப்பட்ட நாளில் பூசணிக்காய் மொச்சக்கொட்டைலாம் இருந்தது அப்படின்னா இந்த பால் பொங்கல் செஞ்சு அந்த குழம்பு வச்சு சாப்பிட்டா ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வந்து தண்ணி நல்லா கொதித்து வந்தது. அந்த டைமில் வந்து நம்ம அரிசியை ஊற வச்ச அரிசி இருக்குது இல்லையா, அதை நல்லா தண்ணி இருத்துட்டு அந்த அரிசியை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த அரிசி எல்லாமே நம்ம சேர்த்துட்டோமா. சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி நல்லா ஃபுல்லாகவே இருத்துருங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம 10 டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம். ஸோ தண்ணி நல்லா இருத்துட்டு அரிசி சேர்த்துக்கோங்க. பச்சரிசி வந்து ரொம்ப நேரம் ஊற தேவையில்லை. ரொம்ப நேரம் ஊற வச்சிங்கன்னா பொங்கலுக்கு வந்து அந்த அரிசியெல்லாம் வந்து ரொம்ப உடஞ்சி கொல கொலன்னு ஆன மாதிரி ஆகிடும். ஸோ 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதும். இப்போ வாங்க, நான் ஊற வச்ச எல்லா அரிசியுமே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு நிறைய டைமெல்லாம் எடுத்துக்காது.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை மூடி வச்சுட்டு 5 விசில் விட்டுக்கலாம். 5 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா 5 விசில் வந்து வந்துடுச்சு. ரொம்ப வந்து அடுப்பை ஃபுல்லாக வைக்காமல் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா 5 விசில் வந்துட்டு நல்லா விசில் அடங்கினதுக்கப்புறம் எடுத்து நல்லா வந்து கலரி விடுங்க. பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா வந்து வெள்ளை வெள்ளையர்னு நல்லா பால் பொங்கல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த பால் பொங்கல் கூட நல்லா வந்து பூசணிக்காய், ஒன்றா கடலக்கொட்டை, இல்லைன்னா பூசணிக்காய் மொச்சக்கொட்டை இந்த மாதிரி வந்து போட்டு நல்லா அரைச்சி ஊற்றின குழம்பு வச்சு இந்த பால் பொங்கலோடு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, பால் பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.